வணக்கண்ணா.
வணக்கம்.
நான் இந்த சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேண்ணா.
ஆ சொல்லுங்கள்.
இப்போ நிலக்கடலை சாகுபடி தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ம்.
இது எந்த மாதிரி பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
வணக்கம். நான் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் அத்தனேரி கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க.
சரி. இப்போ இந்த பூஞ்சானம் வந்து செடி நிறையா செத்துக்கிட்டு இருக்கு வயலில். அதுக்கு நீங்கள் என்ன மாதிரிண்ணா ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க?
அதுக்கு சுசீலா அக்ரி கிளினிக்கில் பிசிடி நானூற்றி பத்துங்கிற ஒரு விதை நேர்த்தி மருந்து கொடுத்தாங்க.
ம்.
அதை கலந்து போட்டேன். இப்போ நான் நிற்கிறது என் வயல் தான். இதில் அந்த பூஞ்சான நோய், வேறு இருக்கிற நோய், அந்த எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை.
ம்.
இதே போடாமல் நான் ஒரு மூணு ஏக்கர் போட்டேன். அதில் நிறையா செடி செத்துட்டு இருக்கு. அதுக்கு இன்றைக்கி அவங்க கடையில் தான் போயிட்டு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ மருந்து போடணும்னு சொன்னாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து மணலில் கலந்து போட்டு தண்ணி விட்டுருக்கேன்.
சரிங்கண்ணா. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய விவசாயிங்க இந்த பிசிடி நானூற்றி பத்தை பயன்படுத்தி விதையை போடுங்கன்னு சொல்கிறோம். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பயப்படுறாங்க. டிராக்டர்காரவங்க வந்து போட முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் பயந்துக்கிட்டு போடாமல் இருக்காங்க. இப்போ நீங்கள் போட்டதெல்லாம் டிராக்டரில் தானே போட்டீங்க?
எல்லாமே டிராக்டரில் தான் போட்டேன்.
ம்.
அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. தாராளமாக அதை கலந்து போடலாம்.
ஆ ஆ.
டிராக்டரில் போடலாம், வீடரில் போடலாம், கையாலையும் போடலாம்.
ம்.
டிராக்டரில் போட்டாலுமே அந்த விதை உடையிறது, தோல் உரியறது, முளைப்பு திறனில் எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா இருக்கு.
நல்லாவே இருக்குது. நீங்கள் நிற்கிறது என் வயல் தான், நீங்கள் பார்த்துக்கலாம் நேரடியாக.
ஆனால் செடி ஆனால் சாவலை எதுவுமே நல்லா இருக்கு.
இது வரலையும் இதில் சாகலை.
ம்.
தொண்ணூத்தொம்பது சதவீதம் இதில் அந்த செடி சாகிற கம்ப்ளைண்ட் இல்லை.
சரிங்கண்ணா சரிங்க. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் எப்படிண்ணா விதையை போட்டுக்கிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி நார்மலாக போடுவோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்பின்ட்டுங்கிற பவுட்ரு போடுவோம்.
பவுட்ரு போடுவீங்க.
அதை தண்ணி இதே மாதிரி மணலில் கலந்து அடி உரமாக போடுறதில்ல. மேலே இது மாதிரி செடி முளைச்சதுக்கப்புறம் ஒரு இருபது நாள்
அதெல்லாம் வண்டியில் போடலாமா?
அது வண்டியில் யாரும் ரெக்கமெண்ட் பண்ணல.
ஆ ஆ.
வண்டியில் போடலாம். நாங்கள் விசாரித்த வரலையும் அதை போட்டால் பயிர் உடையுதுனாங்க. ஆனால் இந்த மருந்து நல்லாயிருக்கு.
வண்டியில் போட்டால் பட்டை உரியுது, தோல் உரியுது, அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், இதுதான் நமக்கு முக்கியமே. இது முளைக்கிறப்பயே நிறையா செடி செத்து விடும். ஒரு இருபது நாள்லேயே பார்த்தா நிறையா செத்துது.
ஆமாம்.
அது இந்த கம்ப்ளைண்ட் இல்லை.
சரிங்க.
அது என்ன பண்ணுதுன்னா பவுடரை நிறையா கொட்டி போடுறாங்க, விதையை தள்ள மாட்டேங்குது. அந்த ஷைனிங் இருந்தால் தான் விதை உடையாந்து அந்த பைப்பில் உடையாந்து கீழே விழும்.
ம் ம்.
அந்த பவுடரு ஃபுல்லாக என்ன பண்ணுது, அதில் போயிட்டு அப்படியே படிஞ்சு சரக்கே கீழே விட மாட்டேங்குது. மூணு சரக்கு நாலு சரக்கு அந்த சேர்ந்துக்குது.
ஆ ஆ.
அப்புறம் அந்த ஒரு ஃபோர்ஸில் ஒரு சரக்கு அடிக்கிறப்ப அப்படியே நாலு முட்டா கொட்டுது அந்த விரிடி பவுடர் போடுறதுனால.
ம்.